கேரள மாநிலம் கோட்டயம் அருகே மதுவின் அளவை கேள்வி கேட்ட வாடிக்கையாளர்கள் மீது கண்ணாடி கிளாஸ்களை வீசி எறிந்து சரமாரியாக தாக்குதல் நடத்திய பார் ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பியாக இருந்த பார் ஊழியர் ஒரே கேள்வியால் அந்நியனாக மாறியது எப்படி? என்னங்க இது, குவார்டர் சரக்கு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு என கேட்டதுதான் தாமதம். கொந்தளித்து போனார் பார் ஊழியர் பிஜு. யாரை பார்த்து என்ன கேள்விடா கேட்ட என கோபத்தில் கொதித்தெழுந்தவர் கண்ணாடி கிளாசுகளை சரசரவென வீசி எறிந்து ஒரு கலவரத்தையே நடத்திவிட்டார். பார் ஊழியர் திடீரென பாகுபலியாக மாறி மது பிரியர்களை துவம்சம் செய்ய காரணம் என்ன? கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள குருவிலாங்காட்டில் ஏகச்சக்ரா என்ற பெயரில் ரெசிடென்சி ஒன்று அண்மையில் திறக்கப்பட்டது. இங்கு எலைட் மக்களுக்கான பார் ஒன்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை திறக்கப்பட்டது. இந்த பாரில் குமரக்கம் பகுதியைச் சேர்ந்த பிஜு சி ராஜு என்பவர் பணிபுரிந்து வந்தார். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த மதுப்பிரியர்கள் தொடக்க நாளன்றே பாரில் குவிந்தனர். புதிய பாருக்கு வருகை தந்த மதுப்பிரியர்கள் ஆர்வத்தில் ஏராளமான மது வகைகளை வாங்கி அருந்தி இருக்கின்றனர். பின்னர் பார் ஊழியர் பிஜுவிடம் பேசிக் கொண்டிருந்த போது, நீங்கள் கொடுத்த சரக்கு நன்றாக இருந்தாலும் அளவு குறைவாக இருக்கிறதே என கிண்டலாக ஒரு வாடிக்கையாளர் கேட்டிருக்கிறார். அதுவரை அம்பியாக இருந்த பார் ஊழியர் பிஜு அதை கேட்டதும் கொந்தளித்து போய் அந்நியனாக அவதாரம் எடுத்து விட்டார். யாரை பார்த்து என்ன கேள்விடா கேட்ட என ஆத்திரம் தலைக்கேறிய பார் ஊழியர் பிஜு அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பாட்டில்களை எடுத்து சரமாரியாக வீசி எறிந்தார். அவரது வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத வாடிக்கையாளர்கள் அதனை தடுத்தபடி அவரை சமாளிக்க முடியாமல் பின்வாங்கினர். அதில் ஒருவர் நெற்றியில் கண்ணாடி கிளாஸ் பட்டு சுருண்டு கீழே விழுந்தார். எலைட் பார் என நினைத்து வந்தவர்கள் மீது தரை லோக்கலுக்கு இறங்கி அடித்த பிஜு மீது குருவிலாங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பிஜுவின் கதகளி வெறியாட்டத்தால் முதல் நாளே போலீஸ் புகுந்து கைது செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டது ஏகச்சக்ரா ரெசிடென்சி.